வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் சாலை ஜெயகல்பனா. இன்னைக்கு நாம் பெண்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய முதுகு வலி, பெண்கள் மட்டும் இல்லை, அதிகமான அளவு பிரயாணம் பண்ணுற, அதிகமான நேரம் உட்கார்ந்து கொண்டே வேலை செய்யக்கூடிய நிலையில் உள்ள ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு வரக்கூடிய முதுகு வலி, இதற்கு முத்திரை மூலமாக என்ன தீர்வு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒரு சிறு உணவு முறை என்ன மாற்றம், உணவு முறையில் என்ன மாற்றம் ஏற்படுத்தலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு தொடர்புக்கு 9087177447.
இந்த முதுகு வலி வருவதற்கான காரணம், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு அப்புறமா வந்து இந்த முதுகு வலி வரும். ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதிகமான அளவு டூ வீலர்லையோ அல்லது கார்லையோ அல்லது உட்கார்ந்து வேலை பார்க்கும் பொழுது சரியான பொசிஷன்லையோ உட்காரல அப்படின்னா இந்த அடிமுதுகு வலி, இதை வந்து லோ பேக் பெயின் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாதாரணமாக இப்போ எனக்கு எல்பிபி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு பட்டம் போல் எல்பிபி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த லோ பேக் பெயினுக்கும் இன்னொன்று ஒரு விஷயம், அதை தொடர்ந்து வரக்கூடிய சயாட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய வலி எங்கேருந்து இருக்கும் அப்படின்னா முதுகு வலி நம்முடைய முதுகின் நடுப்பகுதி அல்லது ஏதாவது ஒரு பகுதியிலேருந்து ஆரம்பிச்சு, ஒரு பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சு பின்பக்கம் முழுக்க நம்முடைய பிருஷ்ட பகுதியோட பின்பக்கம், அப்படியே கீழே கால் தொடையோட பின்பக்கம், முழங்கால்ல இருந்து கீழே வரக்கூடிய பகுதியில வந்து பின்பக்கம் வந்து குதிங்கால் வர வலி பரவும். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இடுப்பு பகுதியிலேருந்து ஆரம்பிச்சு அப்படியே வலி பின்னாடி வழியா டிராவல் ஆகி குதிங்கால் வர வலி இருக்கும். இதை வந்து சயாட்டிக் பெயின் அப்படின்னு சொல்கிறோம். இது எதனால வருது அப்படின்னு பார்த்தா திரும்பவும் இந்த முதுகு அடிமுதுகு எலும்புகளோட கம்ப்ரெஷன்னால அந்த வழியாக போகக்கூடிய, அது ஏன் சயாட்டிக் பெயின் சொல்கிறோம்னா அந்த வழியாக வந்து சயாட்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நரம்பு போயிட்டுருக்கு. அந்த நரம்பு வந்து அழுத்தப்படுவதனால் அந்த நரம்பு போகிற பாதை முழுக்க வலி இருக்கும். திரும்பவும் அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய முதுகு தண்டோட போஸ்டர், நம்ம உட்கார வேண்டிய போஸ்டரை வந்து நம்ம கரெக்ட் பண்ணணும். அதே போல் பெண்களாக இருந்தால் குழந்தை பேற்றுக்கு அப்புறம் அவங்களுடைய இடுப்பு எலும்புகளை வந்து வலுப்படுத்த வேண்டியிருக்கும். இதற்கான ஒரு உணவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா சைவம் அசைவம் எல்லா உணவும் எடுக்கிறவங்க அசைவ உணவுல வந்து முட்டை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அடிமுதுகு, அந்த லோ பேக்குன்னு சொல்லக்கூடிய அடிமுதுகு பகுதியில் வலி வந்து பெருமளவில் குறையும். அதே மாதிரி சைவ உணவுகளில் வந்து எது அப்படின்னு பார்த்தா உளுந்து. உளுந்து வந்து இது மட்டும் இல்லை, பெண்களுக்கு வந்து அதிகப்படியான மாதவிடாய் குருதி போக்குலனால வரக்கூடிய முதுகு வலியும் சரி பண்ணும். இடுப்பு எலும்புகளுக்கு குழந்தை பெற்ற பின் வந்து ஏற்படக்கூடிய அந்த சோர்வு, இடுப்பு வலி, அந்த எலும்புகள் வந்து திரும்ப நார்மலாக செட் ஆகிறதுக்கும் திரும்ப வந்து வலி இல்லாமல் இடுப்பு எலும்புகள் பலமாகிறதுக்கும் உளுந்து அற்புதமாக வேலை பார்க்கும். அப்போ அசைவ உணவு எடுத்துக்கிறவங்களுக்கு முட்டையும், சைவ உணவு எடுத்துக்கிறவங்களுக்கு உளுந்து சேர்ந்த உளுந்தங்கஞ்சி, உளுந்து சேர்ந்த உணவுகள். உளுந்து சேர்ந்த உணவு அப்படின்னா புளிக்க வைக்கப்பட்ட இட்லி கிடையாது, இட்லி தோசை இல்லை. உளுந்து அப்படியே உளுந்தங்கஞ்சியாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். உணவுல இது முத்திரைகள்ல வந்து நம்மளுடைய பொசிஷனை முதல்ல கரெக்ட் பண்றதுக்கு, நம்ம உட்கார்ற பொசிஷன் வந்து ரொம்ப கூனி குறுகி உட்காராம நம்மளுடைய போஸ்டரை வந்து சரியா வைக்கிறதுக்கு என்ன முத்திரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வெற்றி முத்திரை அல்லது மேருதண்ட முத்திரை. இது எப்படி செய்ய போறோம் அப்படின்னா நம்ம நிறைய முறை பார்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த காரணத்துக்காக இப்போ நம்ம பார்ப்போம். நம்மளுடைய விரல்களில் வந்து 4 விரல்களை மடக்கி வச்சுக்கிறோம். கட்டை விரல் ஒரே ஒரு விரலை மட்டும் மேல் நோக்கி, இது இப்படி உள்ளெல்லாம் திரும்பக்கூடாது. இந்த கட்டை விரல் இப்படி சைடில் சாயக்கூடாது. இந்த கட்டை விரல் வந்து 90 டிகிரி, நல்ல 90 டிகிரி மேல் நோக்கி இருக்கணும். இப்படி உள்பக்கம் திரும்பக்கூடாது, முன்னோக்கி இருக்கணும். கட்டை விரலோட முன்பகுதி, உள்ளங்கை பகுதி வந்து ஃப்ரண்ட் ஃபேஸிங்காக முன்னோக்கி இருக்கணும். கைகளோட பொசிஷன், உங்கள் ரெண்டு கையோட பொசிஷன் இப்படி கீழ் நோக்கி மடியில் வைக்கக்கூடாது. கையோட பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மூட்டோ இந்த எலும்புல இருந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த முழங்கை வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதாவது மடியில் ஒரு 2 தலையினை வச்சுருந்தீங்க அப்படின்னா கைகள் வந்து இந்த பொசிஷன் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி சேர் இருந்தது அப்படின்னா சேரோட ஹேண்டிலில் விட கொஞ்சம் உயர்வான பொசிஷனில் அந்த கை இருக்கும். இது பேர் மேருதண்ட முத்திரை அல்லது வெற்றி முத்திரை. இது எதற்காக அப்படின்னா பொசிஷன் மாறி உட்கார்றதுனால வரக்கூடிய முதுகு வலியை சரி பண்ணுறதுக்கு. இது உங்களுடைய ஸ்பைனில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் சரி பண்ணும். எல்லா விதமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கழுத்து எலும்புல ஆரம்பித்து அடிமுதுகு வரை நம்மளுடைய வெற்றிபிராஸ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய முள்ளந்தண்டு முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக சரி பண்ணக்கூடிய அற்புதமான முத்திரை இந்த மேருதண்ட முத்திரை. இதை தாண்டி உங்களுடைய தன்னம்பிக்கையின் அளவையும் அதிகப்படுத்தும், வெற்றியை நோக்கி உங்களை தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரை இந்த மேருதண்ட முத்திரை. நிறைய பொசிஷன் ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணுறீங்க, சிஸ்டமில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக மேருதண்ட முத்திரை ஒரு நாளைக்கு 2 முறை, காலையில் ஒரு 10 நிமிஷம், நைட்டு ஒரு 10 நிமிஷம் கட்டாயமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது போக சயாட்டிக் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடுப்புல எலும்புல பின்னாடி இருந்து ஆரம்பிச்சு பின்னாடி பாதத்துடைய கால் குதிங்காலுடைய பின்னாடி வரை இருக்கக்கூடிய அந்த ஒரு லைனாக வலிக்குது இல்லையா, அந்த வலி உடனடியாக சரியாகிறதுக்கு எது உதவி பண்ணும்னா பிராணமுத்திரை. நம்ம பல்வேறு காரணங்களுக்காக பிராணமுத்திரை பார்க்குறோம். பிராணமுத்திரைக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பலன்கள் பயன்கள் இருக்குது. அதில் ஒன்று சயாட்டிக்கா பெயின் தாங்கவே முடியலை அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா பிராணமுத்திரை பண்ணலாம். பிராணமுத்திரை எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். கட்டை விரல் நுனியோட நம்முடைய சுண்டு விரல் நுனி, மோதிர விரல் நுனி, 3 விரல் நுனிகளை சேர்த்து வச்சுக்கணும். குவிச்சு வைக்கக்கூடாது. இது ஒரே சமதளத்தில் இருக்கணும். இப்படி குவித்து வைக்கக்கூடாது. சமதளத்தில் வச்சுட்டு மீதி 2 விரல்கள் ஃபுல்லாக நீட்டி இருக்கணும்.
வெறும் வயிற்றில் காலை ஒரு 20 நிமிடம், இரவு ஒரு 20 நிமிடம் இந்த பொசிஷனில் மடியில் உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க மாதிரி கைகளை வைத்துக்கொண்டு பிராணமுதிரை செய்தால், ஏதோ ஒரு இடத்துக்கு வெளியே போயிருக்கோம், வலி தாங்க முடியல, ரொம்ப பிடிச்சி இழுக்கிறது ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா இந்த முத்திரை செய்வதன் மூலமாக கம்ப்ளீட்டாக நம்ம குணம் கிடைக்கும். இதுக்கப்புறமா இந்த L4 L5 disk அழுத்தம், கம்ப்ரெஷன், அந்த டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் ஆயிருக்கு அல்லது அந்த டிஸ்க் வந்து வெளித்தள்ளப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான தீவிரமான பிரச்சனை வருஷக்கணக்காக இருக்கவங்க என்ன பண்ணலான்னா, உங்களுடைய கைகளில், இரண்டு கைகளில், இது வந்து முதுகுவலி முத்திரை அப்படின்னு பேர். உங்களுடைய வலது கையில் இந்த 3 விரல், அதாவது கட்டை விரல் நுனியோட உங்களுடைய நடுவிரல் நுனி, சுண்டு விரல் நுனி, இந்த 3 விரல்களை சேர்த்து வச்சுக்கணும். வலது கையில் கட்டை விரல் நுனியோடு உங்களுடைய நடுவிரல் நுனி, சுண்டு விரல் நுனி, இந்த 3 விரல்களை சேர்த்து வச்சுக்கணும் வலது கையில். இடது கையில் கட்டை விரலோட நடு ரேகை இருக்கு இல்லையா, நடு ரேகையில் உங்களுடைய ஆள்காட்டி விரலோட நுனி, கட்டை விரலோட நடு ரேகையில் உங்களது ஆள்காட்டி விரலோட நுனி வச்சுக்கிறீங்க. கை இந்த பொசிஷனில், வலது கையில் ஒரு பொசிஷன், இடது கையில் ஒரு பொசிஷன். வலது கையில் உங்களுடைய கட்டை விரலில் ஆள்காட்டி விரலோட நடு ரேகையில் வந்து வச்சு அழுத்திடுறீங்க. அடுத்து வலது கையில் உங்களுடைய கட்டை விரல் நுனியோட நடுவிரல் நுனி, சுண்டு விரல் நுனி முனை சேர்த்து வச்சுக்கிறீங்க. இப்படி வச்சுட்டு உள்ளங்கை மேல் நோக்கின நிலையில் ஒரு 10லிருந்து 20 நிமிடம் காலை இரவு 2 வேளை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட டிஸ்க் ரிலேட்டட் பிரச்சனையாக இருந்தாலும் அது மெல்ல மெல்ல கம்ப்ளீட்டாக அதை விட்டு ரெக்கவர் ஆக முடியும். உங்களுக்கு அதிகமான தொந்தரவு இருக்குது, சர்ஜரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா காலையில் ஒரு 20 நிமிடம், இரவு ஒரு 20 நிமிடம். இப்போ நம்ம பார்த்த இந்த 3 முத்திரைகள், அதாவது மேருதண்ட முத்திரை, பிராண முத்திரை, அதே போல் இந்த முதுகுவலி முத்திரை, இந்த 3 முத்திரைகளை முறையாக செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட சிவியரான பேக் பெயின், சயாட்டிக்கா, அதே மாதிரி ஒரு பக்கம் மட்டும் கால் பிடிச்சி இழுப்பதற்கு போன்ற வலி, இந்த பிரச்சனை, அடிமுதுகு வலி, லோ பேக் பெயின், இந்த எல்லா பிரச்சனைகளையும் விட்டு நம்மளால் ரொம்ப எளிமையாக வெளிவர முடியும். இதே போல் ஒரு மருத்துவ குறிப்பில் மீண்டும் சந்திக்கலாம்.